அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை சுட்டிக்காட்டி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் போராட்டம் வெடிக்கும் என எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அவர் பேசியதன் கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பாரி கார்த்திக் இணைப்பில் இருக்கிறார். பாரி கார்த்திக், வணக்கம். அவர் என்னென்ன விஷயங்களை குறிப்பிட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காரு, முழு விவரம்.
வணக்கம். வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்ற பெயரில் வட மாநிலத்தவரை தமிழ்நாட்டு வாக்காளர்களாக்கும் இன உரிமை பறிப்பை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். மேலும் தனது அறிக்கையில் இது தொடர்பாக இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்ற பெயரில் தேர்தல் நடைபெறவுள்ள மாநிலங்களில் அவசர கதியாக லட்சக்கணக்கான வாக்காளர்களை நீக்கியும் லட்சக்கணக்கான வாக்காளர்களை புதிதாக சேர்ப்பதும் மக்களை முட்டாளாக்கி மக்களாட்சி முறையை கேள்வி கூத்தாகும் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் பாஜக கைப்பாவையாக செயல்படும் இந்திய தேர்தல் ஆணையம் பாஜகவிற்கு வாக்களிப்பவர்களை மட்டும் பட்டியல் சேர்ப்பதோடு பாஜகவிற்கு வாக்களிக்காதவர்களை இனங்கண்டும் நீக்கும் வகையில் செயல்படுத்தும் வாக்காளர் சிறப்பு திருத்தமானது தேர்தல் நடைமுறையை வெற்று சடங்காக மாற்றும் எதேச்சையாக போக்கு என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் அண்மையில் பீகார் மாநிலத்தில் நடந்து வந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தப்பணி நிறைவு பெற்ற நிலையில் அம்மாநிலத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட முப்பத்தி ஆறு லட்சம் பீகார் மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கியுள்ள இந்திய தேர்தல் ஆணையம் அவர்கள் வேலைக்காக குடியேறியுள்ள மாநிலங்களிலே இனி வாக்குரிமை தரப்படும் என அறிவித்துள்ளது. அதன்படி தற்போது புலம்பெயர்ந்த முப்பத்தி ஆறு லட்சம் பீகார்களில் ஏறத்தாழ ஏழு லட்சம் பேர் தமிழ்நாட்டில் குடியேறியுள்ள நிலையில் விரைவில் அவர்கள் தமிழ்நாட்டு வாக்காளர்களாக வாக்குரிமை பெறுவார்கள் என்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் வாக்காளர் சிறப்பு தே திருத்தம் என்ற இந்திய தேர்தல் ஆணையத்தின் புதிய திட்டத்தின்படி தமிழ்நாட்டின் குடியேறியுள்ள இரண்டு கோடி வடமாநிலத்தவர்கள் இனி வாக்காளர்களாக எளிதில் வாக்குரிமை பெற முடியும். ஆறரை கோடி தமிழ்நாட்டு வாக்காளர்களில் புதிதாக இரண்டு கோடி வடமாநிலத்தவர் இணைந்தால் அது தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வரும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் தமிழ்நாட்டின் குறைந்தபட்ச அரசியல் அதிகாரத்தையும் பறித்துவிடும் எப்படி இந்திய நாடாளுமன்றத்தின் தமிழர்கள் தங்களுக்கான ஆதரவான எந்த ஒரு தீர்மானத்தையோ சட்டத்திட்டத்தையோ நிறைவேற்ற முடியாத, தமிழர்களுக்கு எதிரான சட்டங்களை தடுக்க முடியாத சிறுபான்மையாக உள்ளனரோ என்றும் கேள்வி கேட்டிருக்கிறார். அதை போன்ற அவலநிலை இனிவரும் காலங்களில் தமிழ்நாடு சட்டமன்றத்திலும் ஏற்படும் என்றும் அதன் மூலம் ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக இந்திய கட்சிகளின் ஆட்சி அதிகாரத்தை தமிழ்நாட்டில் அனுமதிக்காத தடுப்பரணாக விளங்கி வரும் தமிழர்களின் இறுதி ஆயுதமான வாக்குரிமை பெரும்பான்மையும் முற்றும் முழுமையாக இழக்கின்ற பேராபத்து நிலை ஏற்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இந்திய கட்சிகளின் ஆட்சி அதிகாரத்தை தமிழ்நாட்டில் அனுமதிக்காத தடுப்பு அரணாக விளங்கிய தமிழர்களின் வாக்குரிமையை பெரும்பான்மையையும் முற்று முழுமையாக இழக்கின்ற ஒரு சூழல் ஏற்படும் என்றும் அவர் கவலை தெரிவித்திருக்கிறார். மேலும் ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான வந்திருக்கும் வட மாநிலத்தவர் குடியேற்றத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் அவரில் வருகையை முறைப்படுத்த வேண்டும் என்றும், இல்லை என்றால் தமிழர்கள் தங்கள் சொந்த மண்ணிலேயே அகதிகளாக இருக்க நேரிடும் என்றும் தெரிவித்திருக்கிறார். நான் பல ஆண்டுகளாக எச்சரித்து வந்த கொடுமைகள் தற்போது கண்முன்னே நிகழ தொடங்கியிருக்கிறது என்றும், குறைந்தபட்ச அரசியல் அதிகாரமுடைய எந்த ஒரு நிலத்தையும் நாம் இழந்துவிட்டால் அகதிகளாக செல்வதற்கு கூட இன்னொரு தாய் நிலம் தமிழர்களுக்கு இல்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் வடமாநில தொழிலாளர்களால் தமிழ்நாட்டு தொழிலாளர்களின் ஊதிய உரிமை, பணி உரிமை ஆகியவற்றை பறிக்கப்படும் சூழல் உள்ளதாகவும், அதனால் ஏற்படும் பாதிப்புகளை கண்டு நான் போராட்டங்களை முன்னெடுத்த போது அதற்கு எதிராக இந்திய தேசிய கருத்துரிமை என பேசி வடமாநிலத்தவர் வருகையை ஆதரித்த பெருமக்கள் இப்போது என்ன பதில் சொல்லப் போகிறார் என்றும் கேள்வி கேட்டிருக்கிறார். வட மாநிலத்தவரின் தமிழ்நாட்டின் குடியிருப்புகளை அவர்களுக்கு எந்த கட்டுப்பாடுமின்றி ஆதார் அட்டை முதல் குடும்ப அட்டை வரை வழங்கியதன் விளைவாகவே தற்போது எளிதாக வாக்காளர் அட்டை பெறும் நிலைக்கு அவர்கள் வந்துவிட்டார்கள் என்றும், இந்த அட்டைகளைப் போல வாக்காளர் அட்டை என்பது வெறும் அட்டையாக மட்டுமல்ல, அது தமிழ்நாட்டின் அதிகாரத்தை தீர்மானிக்கும் உரிமை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் அதனை பறிகொடுத்தது என்பது தமிழர்களின் தங்கள் இறையாண்மை இழப்பதற்கு ஒப்பானதாகும் என்றும், இனி தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்கும் ஆற்றலாக வட மாநிலத்தவரே திகழா என்பது எத்தனை பேராபத்து என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் தமிழ்நாட்டு ஆட்சியாளர்கள் இதை உணர வேண்டும் என்றும், இந்தி திணிப்பை எதிர்க்கும் தமிழ்நாட்டில் இந்திக்காரர்களை திணிக்கும் பாஜகவின் சூழ்ச்சியை இனியேனும் உணர்ந்து நீண்ட காலமாக நாம் தமிழர் கட்சி வலியுறுத்தி வரும் வடவர் வருகையை முறைப்படுத்துவதும் உள்நுழைவுச் சீட்டு முறையை விரைவு விரைந்து தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்துவதும் ஒன்றே நிகழவுள்ள பேராபத்திலிருந்து தமிழ்நாட்டு மக்களையும் தற்காத்துக் கொள்ள ஒரு தீர்வாகும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்தியா என்பதே பல தேசங்களின் ஒன்றியம் என்றும், இந்த நாட்டின் அரசியலமைப்பின் வரையறுக்கேற்ப மொழிவாரி மாநிலங்கள் பிரித்து அந்தந்த மாநிலங்களும் அந்தந்த மாநில மக்களால் ஆளப்படும் சூழல் ஏற்படுத்திவிட்ட பிறகு வட மாநிலத்தவர் தமிழ்நாட்டுக்கு வாக்காளராக மாற்ற முயல்வது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்படும் மிகப்பெரிய அநீதி என்றும் தெரிவித்திருக்கிறார். எனவே வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்ற பெயரில் வட மாநிலத்தவரை தமிழ்நாட்டு வாக்காளர்களாக்கும் இன உரிமை பறிப்பை இந்திய மத்திய அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என்றும், இல்லையென்றால் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அரசதிகார உரிமையை பாதுகாக்க நாம் தமிழர் கட்சி மாபெரும் மக்கள் திரள் போராட்டங்களை முன்னெடுக்கும் என்றும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தனது அறிக்கையில் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.